கிரிக்கெட்டில் தனது கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதயங்களை வென்ற தோனி தற்போது சினிமாவில் என்டரி கொடுக்க உள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகி ரசிகர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் வெற்றிகரமான கேப்டன்களில் ஒருவரும் சிஎஸ்கே அணியின் முன்னாள் கேப்டன் டோனிக்கு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் பட்டாளம் உண்டு. கிரிக்கெட் களத்தில் தனது கேப்டன்சியால் ரசிகர்களின் இதயத்தை வென்ற தோனி தற்போது சினிமாவில் என்டரி கொடுக்க உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகி அவரது ரசிகர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது. அந்த வகையில் ரசிகர்களால் தல, கேப்டன் கூல் என்றெல்லாம் செல்லமாக அழைக்கப்படும் டோனி நடிகர் மாதவனுடன் இணைந்து நடிக்கும் டீசர் இணையத்தில் வெளியாகி வைரலாகியுள்ளது. டோனி தற்போது ஐபிஎல் தொடரில் மட்டும் விளையாடி வரும் நிலையில் அவ்வப்போது விளம்பரங்களில் நடித்து வருகிறார். இவர் எது செய்தாலும் இணையத்தில் உடனே வைரலாகிவிடும். டோனியின் மனைவி ஷாஷியின் டோனி என்டர்டைன்மெண்ட் என்ற பட நிறுவனத்தை தொடங்கி தமிழில் ஹரிஸ் கல்யாண் இவனா நடித்த எல்ஜிஎம் படத்தை தயாரித்தார். அது மட்டுமின்றி சென்னையில் செவன் பெடல் என்ற புதிய விளையாட்டு மற்றும் ஆரோக்கிய மையத்தையும் திறந்துள்ளார். இப்படி மிகவும் பிஸியாக வரும் டோனி தற்போது பாலிவுட்டில் அதிரடி ஆக்ஷன் ஹீரோவாக புதிய அவதாரம் எடுக்கவுள்ளார். தோனி நடிகர் மாதவனுடன் இணைந்து கமாண்டோ உடையில் கையில் துப்பாக்கி, கருப்பு கண்ணாடியுடன் ஒரு சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளைப் போல் நடித்துள்ள த சேஸ் என்ற மிரட்டலான டீசல் தற்போது வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த டீசரை பார்த்த ரசிகர்கள் கேப்டன் கூலில் இருந்து ஆக்ஷன் ஹீரோ என தங்கள் மகிழ்ச்சியை கமெண்ட்ஸ் மூலம் வெளிப்படுத்தி வருகின்றனர். அதே சமயம் இது டோனியின் பாலிவுட் என்ட்ரியாக இருக்க முடியும், பாலிவுட் என்ட்ரியாக இருக்குமா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இருப்பினும் இது ஒரு திரைப்படமா, வெப் சீரிஸா அல்லது ஒரு பிரமாண்டமான விளம்பர படமா என்பது குறித்து முழுமையான தகவல்கள் இல்லை. டீசரை இயக்கிய பிரபல பாலிவுட் இயக்குனர் வாசன் பாலா சமூக வலைத்தளத்தில் பகிரும் போது ஜாம்பவான் எம் எஸ் தோனி, மாதவன் மற்றும் விராஜ் கலானியுடன் இணைகிறார், சேசிங் தொடங்குகிறது என குறிப்பிட்டுள்ளார். இந்த டீசர் ஒரு திரைப்படத்திற்கான முன்னோட்டமாக இருக்கலாம் என்ற வதந்தியை உறுதிப்படுத்தியுள்ளதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அதேவேளையில் இந்த புதிய படத்தின் அடுத்த கட்ட அப்டேட் விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ தல தோனியை இதுவரை கிரிக்கெட்டில் சந்தித்த ரசிகர்கள் இனிமேல் சினிமாவிலும் கொண்டாடப் போகின்றனர்.
பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.